எதிர்க்கட்சிகளின் ஊழல்களை பாதுகாப்பதுதான் உங்கள் சமூக நீதியா? இப்படி எந்த வேலையும் செய்யாமல் இருக்க தமிழகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை எதற்கு என அறப்போர் இயக்கம் காட்டமாக கேள்வி எழுப்பியுள்ளது, பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக அறப்போர் இயக்கம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஐநூறு ஆயிரம் என்று லஞ்சம் வாங்கும் அரசு ஊழியர்களை பிடிப்பதை தவிர கடந்த நான்கு மாதங்களாக எந்த வேலையும் செய்யாமல் சென்னையில் லஞ்ச ஒழிப்புத்துறை தூக்க மாத்திரை சாப்பிட்டு தூங்கிக் கொண்டிருக்கிறது. கடந்த நான்கு மாதங்களில் மொத்தமே இரண்டு வழக்குகள் தான் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது எதுக்கு? நூற்றுக்கணக்கான பேர் சீட்டை தேய்த்து கோடிக்கணக்கில் தண்ட சம்பளம் வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அறப்போர் இயக்கம் கொடுத்து உள்ள இருபத்தி ஐந்து ஊழல் புகார்களில் வீரமணி மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய ஆளுநரிடம் அனுமதி கேட்டு காத்திருப்பதை தவிர மற்ற புகார்களில் என்னதான் விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள்? முன்னாள் அமைச்சர் வேலுமணி கூட்டாளிகளுக்காக சென்னை, கோவை மாநகராட்சிகளில் டெண்டர்கள் சேட்டிங் செய்யப்பட்ட புகார்களில் நீதிமன்றம் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய உத்தரவிட்ட பிறகும் பல மாதங்களாக அந்த ஆவணங்களை தலைக்கு வைத்து குருட்டை விட்டுக் கொண்டு இருக்கதான் உங்களுக்கு சம்பளம் கொடுக்கிறார்களா? ரேஷன் துறையில் கிறிஸ்டி நிறுவனம் மீது அறப்போர் கொடுத்து இரண்டாயிரம் கோடி ஊழல் புகாரை எப்பொழுது விசாரித்து முடிக்கப் போகிறீர்கள்? நிலக்கரி இறக்குமதியில் அதானி மற்றும் சில நிறுவனங்கள் செய்த ஆறாயிரம் கோடி ஊழல் புகாரை எப்பொழுது விசாரிக்கப் போகிறீர்கள்? திமுக ஆட்சியில் தமிழக மின்சாரத்துறையில் டிரான்ஸ்பார்மர்கள் வாங்கியதில் டெண்டர்கள் செய்யப்பட்டு நானூறு கோடி கொள்ளை அடிக்கப்பட்ட புகாரை எப்பொழுது விசாரிக்கப் போகிறீர்கள்? திமுக ஆட்சி அமைத்து மூன்று வருடங்கள் முடிய இருக்கிறது. இதுவரை அறப்போர் கொடுத்த புகார்களில் எதிலும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படவில்லை. பல புகார்கள் எஃப் ஐ ஆர் கூட போடப்படவில்லை. பல முதற்கட்ட விசாரணை கூட துவங்காமல் தூசி படிந்து கிடக்கிறது. இதுதான் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் நடக்கும் திமுக ஆட்சியின் லட்சணமா? எதிர்கட்சிகளின் ஊழல்களை பாதுகாப்பதுதான் உங்கள் சமூக நீதியா? இப்படி எந்த வேலையும் செய்யாமல் இருக்க தமிழகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை எதற்கு? இழுத்து மூடிவிட்டு தமிழகத்தில் லஞ்ச ஊழலை ஒழித்து விட்டோம் என்று அறிவித்து விடலாமே என அறப்போர் இயக்கம் கடுமையாக விமர்சனம் செய்துள்ளது, பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.